ஓம் நமோ வெங்கடேஷாய. kashitamilsangamam 4.0 பற்றின அடுத்த அப்டேட் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Students category, teachers category, writers category, farmers category, அதாவது மாணவர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், விவசாயிகள், இந்த கேட்டகரிக்கு உண்டான ட்ரெயின் ஆல்ரெடி கிளம்பிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டகரியில் போனவங்க 7ஆம் தேதி ரிட்டர்னே ஆகிடுவாங்க, அது சென்னையில் ஏறினவங்க. முந்தா நேற்று ப்ரொஃபஷ்னல் கேட்டகரி அவங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் செக்ஷனில் செலக்ட் ஆகிருக்கோன்னு சொல்லியிருந்தீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். பே பண்ணி முடித்தவங்களுக்கு வெரிஃபிகேஷன் காலும் வந்திருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. உமன்ஸ் கேட்டகரியும் நேற்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் பே பண்ணி அவங்களுக்கும் இன்றைக்கு வெரிஃபிகேஷன் கால் வந்ததாக ஷேர் பண்ணாங்க. ஸோ ஆன்கோயிங் ப்ராசஸில் ப்ரொஃபஷ்னல் கேட்டகரி, உமன்ஸ் கேட்டகரி இருக்குது. ப்ரொஃபஷ்னல் கேட்டகரி முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் கேட்டிருந்தீங்க. சென்னைக்கு வந்து கிளம்புற ட்ரெயின் சென்னை டைம் பேஸ் பண்ணி சொல்கிறேன், திங்கட்கிழமை ஏர்லி மார்னிங் 3:10க்கு கிளம்புது. அதுக்குள்ளார ஈவன் செலக்ட் ஆனவங்க யாராச்சும் வரல அப்படின்னா கூட அந்த கோட்டா அடுத்த வெயிட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு வரைக்கும் பாருங்கள் ப்ரொஃபஷனல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு. உமன்ஸ் கேட்டகரியில் 10ஆம் தேதி பெரம்பூர்லேருந்து, அதாவது பெரம்பூருக்கு வந்து பெரம்பூர்லேருந்து கிளம்புற ட்ரெயின் 10ஆம் தேதி வருது போல இருக்குது. ஸோ அது வரைக்கும் கூட நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆன்கோயிங் ப்ராசஸில் professional category and women's category இருக்காங்க. ஸ்பிரிச்சுவல் கேட்டகரி அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யாரும் ஷேர் பண்ணல. யாராவது ஸ்பிரிச்சுவல் அண்ட் சிங்கர்ஸ் கேட்டகரியில் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரைட்டர்ஸ் கேட்டகரியில் கூட ஒரு சிலர் நாங்கள் சிங்கர் கேட்டகரி தான் போட்டிருந்தோம், ஆனால் ரைட்டர்ஸ் கேட்டகரியில் செலக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அந்த கேட்டகரியிலே கொஞ்சம் பேர் செலக்ட் ஆகிருப்பாங்க போல இருக்குது. இருந்தாலும் சிங்கர்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கேட்டகரிக்குன்ட்டு இன்னும் செலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகலை. நீங்கள் யாராச்சும் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு professional category and women's category ongoing ப்ராசஸில் இருக்குது. நீங்கள் மெயில் செக் பண்ணிக்கோங்க. செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக பே பண்ணிக்கோங்க. அதுலேயே ஹவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹவர்ஸ்குள்ளார நம்ம பே பண்ணிக்கணும். ஒரு தடவை பே பண்ணால் போதும். பே பண்ணி முடித்தோடனே பொறுமையாக அதிலே பாருங்கள் PDF இருக்கும், இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட இருக்கும். PDF download பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட ஐஐடியோட போர்ட்டல் நம்ம இந்த காசி தமிழ் சங்கமத்துக்காக ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருப்போம்ல, அதுலேயே இமெயில் ஐடி இருக்குது. இமீடியட்டாக ரிப்ளை வரதா சொன்னாங்க. இன்றைக்கி கூட உமன்ஸ் கேட்டகரியில் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, மெயில் போட்டு கேளுங்க அப்படின்னு. உடனே ரிப்ளை வந்துச்சு அப்படின்னாங்க. அப்படின்னு கேளுங்க, இல்லை கஸ்டமர் கேருக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸில் கால் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட சரி.
நம்ம செலக்ட் ஆகிட்டோம், பே பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வெரிஃபிகேஷன் கால் வரும். அவங்கக்கிட்டேயே உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கேட்டுக்கோங்க. என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதும் அவங்களே சொல்லுவாங்க. ஸோ இப்போ கிளம்ப வேண்டிய ட்ரெயின் ப்ரொஃபஷ்னல் கேட்டகரிக்கு உண்டானது, உமன்ஸ் கேட்டகரிக்கு உண்டானது, ஸ்பிரிச்சுவல் கேட்டகரிக்கு உண்டானது. அடுத்து நாம் ட்ராவல், ஸ்டே, ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு தரிசனத்துக்கு மட்டும் கொடுக்குற அந்த விஐபி பாஸ், அதை பற்றின அப்டேட் எதுவும் இல்லை, யாருக்கும் வந்ததாக ஷேர் பண்ணல. அண்டு ட்ரிப்பில் செலக்ட் ஆகி போகிறவங்க, போயிருக்கிறவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் கட்டுரை காம்படிஷன் அட்டன் பண்ணுங்கள். First prize 10,000 rupees, second prize 7,000 rupees, third prize 5,000 rupees. தனித்தனியாக கொடுப்பாங்க. தமிழில் எழுதுகிறவங்களுக்கும் இங்கிலீஷில் எழுதுகிறவங்களுக்கும் ஒரு ஒரு கேட்டகரிக்குமே கொடுப்பாங்க. ஸோ ட்ராவலில் இருக்கிறவங்க நிறைய வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபேஸ்புக் காசி தமிழ்ச்சங்கமத்துலேயும் அதோட அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்கேஸ் இந்த இயர் மிஸ் ஆகிட்டிங்க, நெக்ஸ்ட் இயர் எப்போ வரும் இதோட அப்டேட் அப்படின்னா நவம்பரில் நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர்லேயும் நெக்ஸ்ட் இயர் எப்போ வந்தாலும் kashitamilsangamam 5.0 பற்றினது சேனலில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ராவல் பண்ணவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். SSB life style, SSB Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் ஷேர் பண்ணுறேன். அப்பப்போ தமிழ்நாட்டிலேயும் மற்ற மாநிலங்கள்லேயும் இருக்கிற முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.